Welcome to Saranya Sathya's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து கல்யாண வீட்டு Senai kizhangu Varuval. கல்யாண வீட்டில் வந்து மோஸ்ட்லி வெஜிடேரியனாக இருக்கிறம்போது இந்த Senai kizhangu வச்சாங்கன்னா நம்ம நான்வெஜ் சாப்பிட்ற ஃபீல் வரும். அது ரொம்ப டி வித்தியாசமாக வைப்பாங்க, ரொம்ப நல்லாவும் இருக்கும். மதுரையில் எங்கள் அம்மா வீட்டுக்கு எதிர் வீட்டில் இருந்த ஒரு அக்கா, தீபான்னு அவங்க பேர். அந்த அக்கா ச வந்து அடிக்கடி செய்வாங்க. செஞ்சு எங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப டேஸ்ட் பிடிச்சி போய் அவங்கக்கிட்ட ரெசிபி கேட்டு நாங்கள் அதே மாதிரி ஃபாலோ பண்ணியிருக்கோம். இதே மாதிரி சேனைக்கிழங்கை வாங்கி இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. மொதல் சேனைக்கிழங்கை நம்ம க்ளீன் பண்ணும்போதோ கட் பண்ணும்போதோ கையில் வந்து குக்கிங் ஆயில் ஏதாவது ஒரு எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் வந்து கையில் அரிக்காமல் இருக்கும். நிறைய துண்டு துண்டாக நறுக்கிக்கிறணும். சேனைக்கிழங்க தோலை எடுத்துட்டு இந்த மாதிரி பெரிய துண்டாக நம்ம நறு ஒவ்வொரு சைஸ் ஸ்லைஸாக பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு நான் இப்போ காட்டுறோம். இப்போ இந்த மாதிரி தோலை எடுத்துட்டு எல்லா கிழங்கையும் ஒரு தடவை கழுவிட்டு அப்புறம் இந்த மாதிரி துண்டு துண்டாக போட்டுட்டு ஒரு தடவை கழுவிக்கோங்க. இப்போ இந்த த இந்த அளவுக்கு தடியாக நறுக்கிக்கிறணும். நறுக்கிட்டு ஒரே மாதிரி எல்லா கிழங்கும் ஒரே மாதிரி ரொம்ப பொடி பொடியாக நறுக்க வேணாம். கொஞ்சம் நீள நீளமாக கொஞ்சம் தடி சை தடியாக இருக்கிற மாதிரி பார்த்து நறுக்கிக்கோங்க. இது உருளைக்கிழங்குனா எல்லாம் ஒரே ஷேப்பாக வரும். இது வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் ஒரே ஷேப்பாக வர மாதிரி நறுக்கிக்கிறணும். இந்த மாதிரி நீளமாக நறுக்கிட்டு எல்லாம் ஒரே ஷேப்பாக பார்த்து நறுக்கிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே இதே மாதிரி தான் நறுக்கி வச்சுருக்குறோம். இந்த Senai kizhangu வந்து ரொம்ப புதுசாக இருந்தால் வீட்டில் வாங்கி ஒரு ஒரு வாரம் வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். இல்லை ரொம்ப ப பழைய கிழங்கா இருந்துச்சுன்னா நம்ம உடனே செஞ்சுக்கலாம். நம்ம நம்ம மசாலா அரைக்கணும். ம மொதல் வந்து மசாலா என்னென்ன ஐட்டம்னு பார்த்துக்கோங்க. அதுக்கு வந்து தேங்காய் ஒரு க தேங்காவை துருவிக்கலாம், இல்லைன்னா பல்லு சில்லு சில்லாக நறுக்கிக்கலாம். தேங்காய் வந்து இது வந்து ஒரு கால் முடி தேங்காவை வந்து துருவி எடுத்துருக்குறோம். சோம்பு சோம்பு ஒரு ரெண்டு டீஸ்பூன் சோம்பு, கசகசா ஒரு ரெண்டு டீஸ்பூன், இஞ்சி வெள்ளைப்பூடு ஒரே மாதிரி இஞ்சியும் வெள்ளைப்பூடும் ஒரே அளவு போட்டிருக்கோம். நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, நாலு அன்னாச்சி பூ இதழ், பட்டை நாலு சேர்த்துருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து அரைக்கும் போதே வத்தல் சேர்க்கணும் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வந்து நாங்கள் வந்து காஷ்மீரி ரெட் சில்லி வந்து ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துருக்கோம், அதுவும் சேர்த்துக்கலாம். இது வந்து கரம் மசாலா தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் போட்டுக்கிறோம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கருவேப்பிலை. இப்போ வந்து Senai kizhangu சில பேருக்கு தெரியாது, இது புது கிழங்கா பழைய கிழங்கான்னு தெரியாது. அதுக்காக வந்து ஒரு சேஃப்டிக்கு கொஞ்சோண்டு புளியை வந்து நல்லா தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து வேக வைக்கும் போதே புளி தண்ணியில் வேக வச்சிட்டோம்னா அந்த நாக்கில் வந்து நம்மளுக்கு அரிக்காது. தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ வந்து இந்த கிழங்கெல்லாம் நறுக்கி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா தண்ணி கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ இந்த கிழங்கை எல்லாத்தையும் உள்ளே போடுறோம். இந்த பக்கம் தண்ணி நல்லா கொதிச்ச பிறகு மஞ்சத்தூள், உப்பு, புளி தண்ணி சேர்த்துக்கிறோம். அதில் புளி தண்ணியை இதிலே சேர்த்துக்கிட்டிங்கன்னா kizhangu வந்து புதுசாக இருந்தாலும் நம்மளுக்கு அரிக்காது. இந்த கிழங்கையும் இதிலே சேர்த்துட்றோம். சேர்த்துட்டு முக்கால் பதம் அளவுக்கு வேக வைக்கணும். ரொம்ப ஃபுல்லாகவும் வேக வச்சிட வேணாம், அரை வேக்காடு வேணாம், முக்கால் பதத்துக்கு வேக வைக்கணும். ரொம்ப வெந்துருச்சுன்னா அடுத்து நம்ம பொரிக்கணும். வறு வறுக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப குழஞ்சி வந்துடும். இது இந்த பக்கம் வந்து வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் ஒரே ஒரு பொருள் மட்டும் நான் மறந்துட்டேன், அதுதான் வந்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து நாங்கள் எடுத்துருக்கிற Senai kizhangu அளவு வந்து ஒரு எண்ணூறு கிராம் அளவு எடுத்திருக்கோம். அதனால வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கோம். பத்து பதினொன்று சேர்த்துக்கலாம். அரை கிலோ இந்த மாதிரி எடுத்திங்கன்னா ஏழு எட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் நம்ம எடுத்து நான் காமிச்சேன் பாருங்கள், அது எல்லா ஜாமானும் நம்ம சேர்த்து அரைக்க போகிறோம். கருவேப்பிலையை தவிர கசகசா, சோம்பு, இஞ்சி, வெள்ளைப்பூடு, பட்டை, கிராம்பு, தேங்காய், இந்த வெங்காயத்தை மட்டும் கடைசி அரைக்கணும். சோம்பு, தேங்காய், இதில் நீங்கள் வந்து வத்தல் சேர்த்திங்கன்னா வத்தல் இப்போ இந்த டயத்தில் சேர்த்துக்கிறணும். இது வந்து வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம், காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துருக்கோம். கறி மசாலா தூள், கறி மசாலா சேர்க்கலாம். நாங்கள் சேர்த்துருக்கிறது இன்றைக்கி கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கோம். இதை ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி, லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு லாஸ்ட்டாக வெங்காயம் சேர்த்து அரைக்கணும். இந்த அளவுக்கு அந்த மசாலா அரைஞ்சிருச்சு. இப்போ லாஸ்ட்டாக வெங்காயத்தை போட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றி இறக்கிடலாம். மசாலா பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்பப்போ செக் பண்ணி பார்க்கணும். கொஞ்சம் மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். அப்பப்போ செக் பண்ணி பார்த்துட்டே இல்லைன்னா ரொம்ப குழஞ்சிரும். ஒரு கரண்டியில் kizhangu எடுத்துகிட்டு நறுக்கி பார்த்தீங்கன்னா ஈஸியாக நறுக்க வரும். ரொம்ப கஷ்டம் இல்லாமல் ஈஸியாக நறுக்க வரும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு முக்கால் பதம் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த தண்ணியை ஃபுல்லாக நல்லா வடித்து இந்த கிழங்கை தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ kizhangu வந்து நல்லா வெந்து தண்ணியை வடித்து ரெடியாக எடுத்து வச்சுருக்குறோம். இந்த பக்கம் வந்து எண்ணெய் வந்து பொரிக்கிற அளவுக்கு காய வச்சுக்கிறோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம கிழங்க போட்டுக்கிறோம். நல்லா மொறுமொறுப்பாக வர அளவுக்கு நம்ம பொரிய விட்டுக்கிறோம். எப்பயும் வந்து எந்த ஒரு எண்ணெயில் வந்து நம்ம போடும்போது அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வேணும்னா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ இதை பொரிக்கிறதுக்கு ஹை ஃப்ளேமில் தான் வச்சு பொரிக்கணும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்ச உடனே எடுத்து தனியாக தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இங்கே வந்து எல்லாத்தையும் நல்லா பொரித்து எடுத்தாச்சு பாருங்கள். நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு பொரித்து எடுத்துருங்க. இந்த பக்கம் இன்னொரு கடாயில் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச பிறகு கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை பொரிஞ்ச பிறகு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் தேவையான அளவு இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ இதை எடுத்து இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கலாம். நல்லா இந்த பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிறணும். ஏன்னா இது எல்லாமே பச்சை மசாலா தான். இந்த எண்ணெயில் வதங்கும் போது தான் டேஸ்ட்டு கூடி வரும். எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துட்டு இருக்கு பாருங்க. பச்சை வாசனைலாம் போகணும்.
இப்போ மசாலா வாடை நல்லா போயிடுச்சு. இப்போ வந்து இந்த ஏற்கனவே பொரிச்ச இந்த கிழங்கை வந்து சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இதை நல்லா இதையும் நல்லா வறுத்துக்கிறோம். இந்த மசாலாவோட ஒட்டுற மாதிரி நல்லா வறுத்துக்கிறணும். லைட்டாக வந்து தண்ணியை வந்து ஒரே ஒரு தடவை இப்படி தெளித்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த மசாலாலாம் நல்லா ஒன்று சேர்ந்த மாதிரி ஆகும். இப்போ திரும்ப பரட்டி விட்டுக்கிறோம். இப்படியே ஒரு ரெண்டு தடவை தண்ணி தெளிச்சாச்சு நாங்கள். அப்போ தான் கொஞ்சம் அந்த மசாலாலாம் ஒட்டும். இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைங்க. அப்போ இன்னும் நல்லா சாஃப்டாக வேக வெந்துடும். இப்போ அடுப்பில் அடுப்பில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு நம்ம திறந்து பார்க்கலாம். நம்ம சூப்பரான கல்யாண வீட்டு Senai kizhangu Varuval சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் அந்த சொன்ன மாதிரி ரெண்டு தடவை தண்ணி தெளிங்க. இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக தான் ஆகும். உங்களுக்கு நாங்கள் வறுக்கும் போதே எண்ணெய் பத் பத்தலைன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இது ஸ்பெஷலான ஒரு வறுவல். நார்மல் வீட்டில் வைக்கிறத விட கல்யாண வீட்டு வறுவல்னால யாராவது முக்கியமான கெஸ்ட் யாராவது வந்தாங்கன்னா ஸ்பெஷலான டேயில் நீங்கள் செய்யலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தா அப்படியே வந்து நான்வெஜ்ஜாக இருந்தீங்கன்னா நல்லா தெரியும், கறி மாதிரியே தெரியும். இந்த சூப்பரான கல்யாண வீட்டு Senai kizhangu Varuval உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.